அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, மன அமைதியாக இருக்கோம். ஆனால் மகிழ்ச்சி எங்களிடம் இல்லை. ஏனென்றால் பிள்ளைகளுக்கு நாங்கள் ஃபீஸ் கட்டணுமே, என்ன செய்வோம்? வாழ வழி இல்லை, உழைப்பு இல்லை, எங்களுக்கு என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் நாங்கள் முழிக்கிறோம் நினைக்கிறீங்களா? கவலையை விடுங்க, இறைவனை தேடுங்க. அவர் உங்களுக்கு எல்லாமே நிறைவானதை செய்வார். நிறைவான செய்கிறது தான் நம்ம தேவன் இல்லையா? எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு. ஆரம்பம் என்று ஒன்று இருந்தால் முடிவும் ஒன்று உண்டு. நம்ம அவரை தேடி நாடும்போது எல்லாமே நிறைவாக நமக்கு தருவார். நிறைவாக தருகின்றவர் தான் நம் கூட இருக்கிறார் இல்லையா? அதை உணர்ந்தோம் என்றால் எல்லாமே நமக்கு நிறைவு. இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? நீதிமொழிகள் நூல் அதிகாரம் எட்டு, இறை வார்த்தை இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி ஐந்து முடிய. ஆண்டவர் தம் படைப்பின் தொடக்கத்திலேயே தொல் பழங்காலத்தில் எதையும் படைக்கும் முன்னரே என்னை படைத்தார். தொடக்கத்தில் பூவுலகு உண்டாகும் முன்பே நானே முதன் முதல் நிலைநிறுத்த பெற்றேன். கடல்களே இல்லாத காலத்தில் நான் பிறந்தேன். பொங்கி வழியும் நீரூற்றுகளும் அப்போது இல்லை. மலைகள் நிலைநாட்டப்படும் முன், குன்றுகள் உண்டாகும் முன்பே நான் பிறந்தேன். இறைவன் உலகத்தை படைக்கும் போதே அவரே அனைத்தையும் படைக்கிறார் இல்லையா? அதான் சொல்கிறார், நீரையும் நிலத்தையும் படைத்தவர், எல்லாம் உண்டாகும் என்று சொன்னவர் அனைத்தையும் உண்டாக்குகிறார். அதான் தூய ஆவியானவர் அசைபாடும் போது ஞானம் கூட இருக்கிறதா? அப்போ அதான் உலகம் தோன்றுவதற்கு முன்பே, உலகத்தை இறைவன் படைப்பதற்கு முன்பே அந்த ஞானத்தின் மூலமாக ஆண்டவர் அனைத்தையும் நிறைவுபடுத்துகிறார். அப்போ நாம் தூய ஆவியின் வல்லமையோடு நாம் செயல்படும் போது, கேட்டு கேட்டு ஒவ்வொரு காரியங்களும் செய்யும் போது நமக்கு நிறைவாக இருக்குமா இருக்காதா? எல்லாமே நிறைவாக இருக்கும். ஏனென்றால் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அவர் நம்மளை தாங்குகிறார், தப்பி வைக்கிறார். எல்லா காரியங்களும் நமக்கு தேவையற்ற காரியங்கள் நாம் ஈடுபடும் போது அதிலிருந்து நம்மளை தப்பிவித்து ஒவ்வொரு வினாடியும் அவர் நம்மளை அவர் செட்டைக்குள் வைத்து நம்மளை பாதுகாக்கிறார். என்ன தேவை என்பதை முன்கூட்டியே அறிந்து நமக்கு செய்கிறார். நமக்கு ஞானம் இருந்தால் போதும், நுண்ணறிவு இருந்தால் போதும், விவேகம் இருந்தால் போதும். அந்த விவேகத்தோடு நாம் செயல்படும் போது நமக்கு எல்லாமே நிறைவாக இருக்கிறது. அந்த நிறைவை தான் நாம் விரும்ப வேண்டுமே ஒழிய குறைவு அல்ல. அதனால் என்ன நடந்தாலும் நன்றி ஆண்டவரே என்று நாம் சொல்லும்போது எல்லாமே நமக்கு நன்மையாக முடிகிறது இல்லையா? மலைகள் நிலை நிலைநாட்டு முன்பே, குன்றுகள் உண்டாகும் முன்பே நான் பிறந்தேன். அப்போ எல்லாத்தையும் இறைவன் படைக்கும் முன்பே ஆவியானவர் இருக்கிறார், அசைவாடுகிறார். தொடக்க நூலில் சொல்லும்போது பிதா உலகத்தை உண்டாக்குமே என்று சொல்லும் போதே ஆ ஆவியானவர் அசைவாடுகிறார். யார்கிட்ட கேட்கா? மனிதரை நம் சாயலில் உருவாக்குவோம் என்று யார்கிட்ட கேட்கிறாரு? தூய ஆவிட்டையும் இயேசுட்டையும் கேட்கிறார். ஏனென்றால் மூன்று ஆட்கள் ஒரே நிலையில் இருக்கிறார்கள். அப்போ அதைத்தான் நாம் உணர வேண்டும் இல்லையா? அப்போ அந்த உணர்த்துதல் தான் இறைவனோடு நம்மளை ஒன்றிக்க வைக்கிறது, நிறைவாக வழிநடத்தவும் செய்கிறது. அந்த வழிநடத்தல் இறைவனோடு நாம் ஒன்றித்திருக்கும் போது கண்டிப்பாக நமக்கு எது எது தேவையோ அனைத்தையும் அவரே நமக்கு நிறைவாக செய்வார். அந்த நிறைவை கேட்டு ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் உள்ள இறைவா, ஆமாண்டவரே, நாங்கள் வெறுமையோ என்று நினைத்தோம் ஆண்டவரே. நீர் இப்பொழுது கொடுத்த இறைவார்த்தையின் மூலம் வெறுமை அல்ல, நீ நிறைவு என்று சொல்கிறீர். ஆமாண்டவரே, நாங்கள் குறைவாக ஆமாண்டவரே எங்களையே நாங்கள் மதிப்பிடுகிறோம். ஆனால் நீர் அந்த மதிப்பீட்டை அளித்து எங்களை நிறைவுள்ளவர்களாக மாற்றி எங்களை எல்லாருக்கும் முன்பு நிறைவுபடுத்துகிறீரே, அதற்கு நன்றி ஆண்டவரே. எப்பொழுதும் நாங்கள் உம்மை மட்டுமே தேடவும் ஆமாண்டவரே, உம்மில் நிறைந்து வாழவும் எங்களுக்கு நீர் வரம் தர வேண்டும். அந்த வரத்தை கேட்டு உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம் எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.